என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த வல்லப கணபதியுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு அந்த கணபதியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறேன். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்திலே இது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் சந்திர பகவான் என்ன பண்றார்? ஆயில்ய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு சஷ்டி. சஷ்டினா முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர்க்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட மையல் நடஞ்செய்யும் மயில்வாகனார் என்று அந்த முருகப்பெருமானை நீங்க இன்னைக்கு சுலோகம் சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். எல்லா நன்மைகளும் உண்டாகும். எனதருமை மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கு கிழமை நாயகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். காசு பணம் வேணும் சார் எனக்கு அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல காசு பணம் வரும். குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை, அந்யோன்யம் இருக்கும். ஃபேமிலிக்காக இந்த நாளை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நிறைய நாளாக பிள்ளைகள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அப்பா எங்கள் கூடயே நீ இருக்க மாட்டியா, லீவு நாளில் கூட நீ வேலைக்கு போயிட்டு இருப்பியா, லீவு நாள் கூட பிஸ்னஸ் பிஸ்னஸ் நீ அலைவியா, எங்கள் கூட என்னைக்கு இருக்க போற அப்படின்னு பிள்ளைகளும் மனைவியும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க பாருங்க. இன்னைக்கு உங்கள் குடும்பத்தோடு இந்த நாளை செலவழிக்க போறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. இந்த நாள் முழுவதும் ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட் மூடு இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான நாள். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வருது, அதிர்ஷ்டகரமான நாள். பிஸ்னஸில் நல்ல லாபம் தரக்கூடிய அற்புதமான நாள். ரிஷபராசி என்பர்களே, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போயிட்டு இருக்கார். புதன் பகவான், சந்திரனுக்கு சாரம் கொடுத்த புதன் உங்க ராசியில் இருக்கார். இன்னைக்கு பயணங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணம் வெற்றிகரமாக அமையும். ஆனால் மனசுல ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. நான் பிஸ்னஸ்ல இதை பண்ணலாமா இல்லை வேற முயற்சி பண்ணலாமா அப்படின்னு மனக்குழப்பம் இருக்கு. அந்த மனக்குழப்பத்தை விட்டுட்டு இதுதான் என்னுடைய பிஸ்னஸ், இதை தான் நான் முயற்சி பண்ண போறேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக இருக்குங்கோ, பெரிய வெற்றி கிடைக்கும். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு குரூப் ஸ்டடியில் பெரிய லாபம் உங்களுக்கு, சந்தோஷம் உங்களுக்கு வரப்போகிறது. திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ரிஷபராசிக்காரங்க, உங்களுக்கு திருமண பருவம் இருந்து திருமணத்துக்கு வரன் பார்த்தாலும் சரி, இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நல்ல வரன் கூடி வரக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கு. ரொம்ப டாக்கட்டிவாக இருப்பீங்க. இந்த நாளில் மனசு விட்டு பேசுவீங்க எல்லார்ட்டையும். வியாபாரத்தில் கஸ்டமர்ஸை வசியப்படுத்துவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வியாபாரம் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன முயற்சி பண்ணினாலும் அந்த முயற்சி இன்னைக்கு வெற்றிகரமாக அமையும்.
எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், நல்ல தன லாபம் இன்னைக்கு இருக்கும். மனசுல ஒரு கவலை உங்களை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்குன்னா அந்த கவலை உங்களை விட்டு நீங்கும். ஒரு உயர் பதவிக்கு ஒரு ட்ரை பண்ணுவீங்க, அதை நோக்கி சில விஐபிகளை சில முக்கியஸ்தர்களை இன்னைக்கு சந்திப்பீங்க. ஆஃபீஸில் உங்களுக்கு இருந்த பிரச்சனையை இன்னைக்கு அசை போட்டு பார்ப்பீங்க. நேற்று இப்படி ஒரு சிக்கல் நடந்துச்சுன்னா அசைப்போட்டு பார்ப்பீங்க. புதிய பிஸ்னஸ் தொடங்கலாமான்னு யோசிப்பீங்க. பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு சந்தோஷத்தை தரும். வியாபாரிகளுக்கு நிறைந்த தனலாபம் வரக்கூடிய நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சந்திரன் போயின்னு இருக்கார். புதன் பகவான் லாபத்தில் இருக்கார். அப்போ இந்த நாள் தொட்ட காரியங்கள் துலங்கும். எதுவுமே ரெட்டை ரெட்டையாவே செய்வீங்க. சிலருக்கு இன்னைக்கு ரெட்டை குழந்தை பிறக்கும், அப்படிப்பட்ட யோகம் உண்டு. இந்த நாளில் என்ன பண்ணணும்? ஸ்ரீரங்கம் ரெங்கநாதரை போய் சேவிக்கணும். ரெங்கநாதர் வழிபாடு எல்லா வெற்றியும் தரும். பாம்பனை மேல் பள்ளி கொண்ட பரந்தாமன் அவரை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை கொண்டு வந்து தரும். மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு மனக்குழப்பம் இருக்கு. அந்த குழப்பங்கள் நீங்க உங்க குருவுடைய வழிகாட்டுதலை இன்னைக்கு நாடலாம். ஃபேமிலி லைஃப் திருப்திகரமாக இருக்கும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார், ஆட்சியா உட்கார்ந்து இருக்கார். ராசிநாதன் சூரிய பகவான் 10ஆம் இடத்துல ஸ்திரஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கார். ஒரு ஜாப் மாறறதை பத்தி இப்ப ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறது, பலரும் பயந்துக்கிறாங்க, அஷ்டமத்து சனி நம்மளை ஆட்டி படைச்சிருமோன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. 6ஆம் இடத்துடைய சனி 8ஆம் இடத்துல இருக்காருன்னா அது பேர் விபரீத ராஜ யோகம்னு பேர். ஒரு ஜாப் மாறினா கூட அது உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இன்னைக்கு நல்ல பணப்புழக்கம் உண்டு, வியாபார லாபம் உண்டு, கல்வி முன்னேற்றம் உண்டு. எனதருமை கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மைகள் தேடி வரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் வேலையில ப்ரமோஷன் கொடுப்பார். அந்த ப்ரமோஷன் குறித்த செய்தி வரும். விடுமுறை நாளாக இருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டிய நல்ல செய்தி வந்து சேரும். அதே மாதிரி உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். பெண்களுக்கு செல்வ செழிப்பு மிகும், பிறந்த வீட்டுடைய ஆதரவு கிடைக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் இன்னைக்கு ஈடுபாடு கூடும். மாணவர்களுக்கு இந்த நாள் கல்வி திறன் அதிகரிக்கும். லீவு நாள் தான் இருந்தாலும் பாடத்தை எடுத்து படிப்பீங்க, நல்ல முன்னேற்றம் வரும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள். 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் இன்னைக்கு போடலாம், அந்த ஜாப் கிடைக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. கைராசி மருத்துவர்கள்னு பேர் வாங்கலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமா முடிய போறது. பெண்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருக்கு இந்த நாள். வியாபார பெருமக்களுக்கு நேரங்காலம் பார்க்காம இன்னைக்கு உழைப்பீங்க. வியாபாரத்தில் லாபத்தை நல்லா சம்பாதிப்பீங்க. சார், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. வாழ்க்கையில முன்னேற போற நல்ல நாள் இது. விருச்சிக ராசி அன்பர்களே, நேர்மையான குணமுடைய அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுன்னு பேர். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் போறார். 7ஆம் இடத்துல புதன் பகவான், சாரம் கொடுத்த புதன் இருக்கார். அப்ப இன்னைக்கு என்ன பண்ணணும்? பார்த்த சாரதி பெருமாளை வழிபடணும். பார்த்த சாரதி பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைச்சாச்சுன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிசினஸ்ல ரொம்ப செழிப்பு வரும். எக்ஸ்ட்ரா தொழிலை எடுத்து நீங்க செய்யலாம், அது உங்களுக்கு லாபம் தரும். கல்வியில நல்ல முன்னேற்றம் தரும். ரொம்ப அனுகூலமான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனால் சிலருக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் இப்பொழுது இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும், செல்வ செழிப்பு உயரும். அதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்றார். குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் தக்ஷணாமூர்த்தையே நமகா அப்படின்னு சொல்றோம். அந்த குரு பகவானுடைய அருள் கிடைக்கிறதுனால இன்னைக்கு வாழ்க்கையில் உயர போறீங்க. நல்ல பண செழிப்பு வந்து சேரும். குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கடையில் ப்ராப்ளம் இருக்குன்னா அது சால்வ் ஆகிடும். பிரியணும்னு நினைச்சவங்க கூட மீண்டும் சேருவாங்க. நல்ல நட்பு ஒன்று கிடைச்சி வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க போறீங்க. இந்த சந்திர பகவான் இன்னைக்கு 8ஆம் இடத்துல போறதுனால பயணங்களை அவாய்ட் பண்ணணும். இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஸ்ரீராம ஜெயத்தை எழுதிட்டே இருக்கணும். ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமனை நம்பினால் ஏது பயம். ஸ்ரீராம ஜெயத்தை ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டே இருக்கணும். எழுத எழுத மிகுந்த நன்மைகள் உங்க வாழ்க்கையில தேடி வரும். வியாபாரம் செழிப்படையும், குடும்பத்தில் நிம்மதி வரும். எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். 5ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கார். இந்த நாள் வியாபாரத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி வரப்போறது. புதிய முயற்சி ஒன்று பண்ணி ஜெயிக்க போறீங்க. எக்ஸ்போர்ட் பிசினஸ் முயற்சியும் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல தன லாபம் கிடைக்கும். ஆனால் விலை உயர்ந்த நகைகளை அணிந்து கொண்டு வெளியில் செல்கிற போது கொஞ்சம் பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் பெண்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இருக்கு. உங்களுக்கு தேவையான ஆடைகள் வாங்குறது, ஷாப்பிங் போகிறது, ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு ரொம்ப இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் தரப்போகிறது.
எனதருமை கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மைகள் தேடி வரும் நல்ல நாள். 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், 4ஆம் இடத்துல புதன் இருக்கார். புதுசாக ஒரு வீடு வாங்கலாம்னு நினைப்பீங்க. உங்கள் ஃபேமிலியோடு போய் அந்த சைட்டை போய் பார்ப்பீங்க. வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அது எப்படி கட்டிட்டு இருக்காங்கன்னு பார்ப்பீங்க. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய சிந்தனை பெருகும் நல்ல நாள். படிக்கிற மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு உதவி வேணும்னா அந்த உதவி கிடைக்க போகிறது. பிள்ளைகளால் சந்தோஷம் வரும். குடும்பத்தில் ஒரு நல்ல வருமானம் வரும். எல்லா முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கு. இன்றைக்கு முருகப்பெருமான் வழிபாடு உங்க வாழ்க்கையை உயர்த்தும். மீனராசி என்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் 5ஆம் இடத்துல போறார். தொழில் ரீதியாக ஒரு பெரிய வெற்றியை பெற போறீங்க. ஒரு புது முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கல்ல நீங்க பிஸ்னஸ்ல, அந்த முயற்சி வெற்றி பெற போகுது. அதே மாதிரி ஜாப்புக்கு 1க்கு 2 ஜாப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க. 2 ஜாப்பும் உங்களுக்கு கிடைக்க போகிற ஆர்டர் வந்து சேரும். அந்த செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு. இது ஒரு வீடு கட்டக்கூடிய யோகம் தரக்கூடிய நாள். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கும் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். நல்ல வெற்றிகள் வந்து சேரும். இது ஒரு சந்தோஷமான நன்மைகள் அதிகம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக பெண்களுக்கு அமைகிறது. அன்பர்களே, நமது நிகழ்ச்சியிலே நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.